ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி நான்கு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஏழு முதல் நாற்பத்தி நான்கு முடிய. அக்காலத்தில் மானிட மகன் வருகையை பற்றி இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: நோவாவின் காலத்தில் இருந்தது போலவே மானிடன் மகன் வருகையின் பொழுதும் இருக்கும். வெள்ளப்பெருக்குக்கு முந்தைய காலத்தில் நோவா பேழைக்குள் சென்ற நாள் வரை எல்லோரும் திருமணம் செய்து கொண்டு உண்டு குடித்து வந்தார்கள். வெள்ளப்பெருக்கு வந்து அனைவரையும் அடித்து செல்லும் வரை அவர்கள் எதையும் அறியாதிருந்தார்கள். அப்படியே மானிட மகன் வருகையின் பொழுதும் இருக்கும். இருவர் வயலில் இருப்பர், ஒருவர் எடுத்து கொள்ளப்படுவர், மற்றவர் விட்டுவிடப்படுவர். இருவர் திரிகையில் மாவரைத்து கொண்டிருப்பர், ஒருவர் எடுத்துக்கொள்ளப்படுவர், மற்றவர் விட்டுவிடப்படுவர். விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் வீ விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விட மாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்கள் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இரண்டு பேய்கள் ஒன்றாக சேர்ந்து மக்களை எப்படி ஏமாற்றலாம்? இரண்டு பேய்களும் மிக சீரியஸாக திட்டமிட்டு எல்லோரையும் ஏமாற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய மிகப்பெரிய ஒரு கொள்கையாக செயல்பட்டு திட்டமிடுகிறார்கள். எப்படி ஏமாற்றலாம் என்று ஒரு பேய் மற்றொரு பேயை கேட்கின்றது. அந்த முதல் பேய் சொல்கின்றது, கடவுள் இல்லை என்று சொல்லலாம், எல்லோரும் எளிதாக நம்பிவிடுவார்கள் என்ற முதல் கோரிக்கையை வைக்கின்றார்கள். ஆனால் இல்லை, கடவுள் இருக்காரு, கண்டிப்பாக இருக்காருன்னு சொல்லி எல்லாம் ஏற்றுக்குவாங்க. கடவுள் இல்லை என்று சொல்லி நாம் யாரையும் ஏமாற்ற முடியாது.
சரி, இரண்டாவது, நரகம் இல்லை என்று நாம் சொல்வோம். கண்டிப்பாக எல்லோரும் நம்பி விடுவார்கள். அதுக்கு அடுத்த பேய் சொல்கின்றது, மக்களை இப்போ உலகத்தில் நரகத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க, யாரும் நிம்மதியாக வாழல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்லேயும் சரி, மற்ற இடங்களிலும் பணியாற்றுகின்ற இடங்கள், சந்திக்கின்ற இடங்கள், எல்லா இடமுமே பார்த்தா நரகம் போல தான் தெரியுதுன்னு சொல்லுவாங்க. அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. ஒருவேளை நரகம் இல்லை என்று சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. சரி, மூன்றாவது என்ன செய்யலாம்? நாளைக்கு பார்த்துக்கலாம். எந்த ஒரு வேலையினாலும் நாளை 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 என்று சொல்லுவோம். இது ஏதாவது நம்முடைய முயற்சி வெற்றி பெறுதா பார்க்கலாம். உடனடியாக அடுத்த பேய் சொல்கிறது, இதுதான் சரியான ஒரு வழி மக்களை ஏமாற்றுவது. எதற்கெடுத்தாலும் நாளை நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையை சொல்லுவோம். கோவிலுக்கு இன்னைக்கு போக தேவையில்ல, நாளைக்கு போகலாம். இந்த வேலையை இப்போ செய்ய தேவையில்ல, நாளைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா கண்டிப்பாக மக்கள் எளிதாக சோம்பேறியாக மாறிவிடுவார்கள். நாம் சொன்ன கடவுளையும் நம்ப மாட்டார்கள், நரகம் என்பதையும் இவர்கள் எளிதாக ஏற்றுக்கொள்வார்கள். ஆனால் இது நாளை நாளை என்று நாம் எல்லோரையும் ஏமாற்றலாம் வா என்று சொல்கிறார்கள். பிரியமானவர்களை, நாளை என்று ஒருவர் வேலையை அல்லது தன் செய்ய வேண்டிய பணியை மாற்றும் பொழுது அவர் சோம்பேறியாக மாறிவிடுகின்றார். இதைதான் அவுரங்கசீப் என்கின்ற ஒரு மன்னன் மிக அழகாக சொல்வான். ஒரு சில நிமிடங்கள் நாம் கடமையில் தவறவுமாயின் பல வருடங்கள் நாம் துன்பப்பட நேரிடும் என்ற ஒரு அழகான ஒரு வார்த்தையை சொல்கின்றான். இன்றைய நாளிலே வருகின்ற மூன்று வாசகங்களும் திருவருகை காலத்தினுடைய முதல் வாரம் நமக்கு சொல்வது, விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள், ஆண்டவரை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான். அவர் வரும் பொழுது நாம் விழிப்பாயிருந்து நாம் கதவுகளை திறக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றது. திருவருகை காலம், வருகை காலம். அது ஏன் அதற்கு முன்பாக மரியாதையாக திரு என்று சொல்கிறார்கள்? ஒரு மிகப்பெரிய ஒரு மனிதருடைய வருகை, உலகையே ஆட்சி செய்கின்றவர், உலகையே மீட்கப் போகின்றவர் வருகின்றார். அதனால்தான் திருவருகை காலம் என்று ஆண்டவருடைய அந்த வருகையை நாம் பார்க்கின்றோம். அந்த வருகையை நாம் எப்படி தயாரிக்க போகின்றோம்? அந்த அதே மீட்பர் நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் என்றும் பிறக்க வேண்டும், நம்மோடு தங்க வேண்டும் என்பதற்காக அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு விஐபி நம்மோடு இருக்க போகின்றார். அவருக்கு ஏற்ற வகையிலே நம்முடைய உள்ளமும் இல்லமும் எப்பொழுதும் தயாரிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஒரு வெளி அடையாளம் அல்ல, நம்முடைய உள் மனம் சார்ந்த உள் மனம் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் ஆண்டவருக்கு ஏற்புடையதாக இருக்க வேண்டும். ஏற்புடையதாக இருக்கும் பொழுது மட்டும்தான் அவர் நம்முடைய இல்லத்திலே வந்து தங்குவார். அதனால்தான் அங்கே நாம் பார்க்க எளிதாக இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சக்கேயினுடைய நிகழ்வை நாம் எடுத்துக்கொள்ளலாம். சக்கேயு மிகப்பெரிய ஒரு ஆவல் கொண்டு வேகமாக ஓடுகிறார், மரத்தின் மேல் ஏறுகின்றார். ஒரு மிகப்பெரிய ஒரு ஆவல், தன்னுடைய பழைய வாழ்வையெல்லாம் விட்டுவிட்டு வேகமாக ஏறி ஆண்டவரை சந்திக்க வேண்டும் என்று பார்த்தவுடனே அந்த ஆவல் அங்கே மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது. சக்கேயு இறங்கி வா, இன்று இவ்வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று, நான் உன்னோடு தங்கப் போகிறேன், உணவருந்தப் போகிறேன் என்று அந்த ஆவல் கொண்ட அந்த சக்கேயுவுக்கு கிடைத்தது ஒரு மிகப்பெரிய பரிசு. மீட்பும் ஆண்டவரோடு இணைந்து உணவருந்துகின்ற ஆண்டவர் தன்னுடைய இல்லத்திற்கு வருகின்ற ஒரு நிகழ்வு தான் ஒரு ஆசீர்வாதமாக அவருக்கு அமைந்தது. அது போன்றுதான் நாம் எப்பொழுதும் விழிப்பாக இருக்க வேண்டும், ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த திருவருகை காலம் நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. விழிப்பாக இருத்தல், எச்சரிக்கையாக இருத்தல், தயாராக இருத்தல். எந்த ஒரு நிகழ்வும் நாளை அல்லது அடுத்த நிமிடம் என்று நாம் தள்ளி போடக்கூடாது. ஒவ்வொரு நிமிடமும் நாம் இதை இப்பொழுதே செய்ய வேண்டும், நன்றாக செய்ய வேண்டும், உடனடியாக செய்ய வேண்டும், ஆயத்தமாக இருக்க வேண்டும் என்பதை இந்த திருவருகை காலம் ஆண்டவருடைய வருகையோடு ஒப்பிட்டு நாம் அவரை எதிர்கொள்ள அந்த மணமகளின் தோழியர் எப்படி விழிப்பாக இருந்தார்களோ, அனைத்து தேவைகளும் எண்ணெயோடு இருந்து காத்திருந்து ஆண்டவர் வரும்பொழுது அந்த திருமண மண்டபத்திற்குள் சென்றார்களோ, அது போன்று நாமும் எப்பொழுதும் விழிப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளிலே கொடுக்கின்ற ஒரு மிக முக்கியமான செய்தி. இரண்டாவது, மன மாற்றம் நமக்கு எப்பொழுதும் தேவை. திருவருகை காலம் விழிப்பாயிருத்தல், மன மாற்றம், இந்த இரண்டையும் தான் நான்கு வாரங்களும் நமக்கு மிக முக்கியமான ஒரு செய்தியாக ஒவ்வொரு நாள் நமக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றன. நாம் எப்பொழுதும் மனம் மாற்றத்தோடு ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தில் வர நாம் தயாரிக்கின்ற ஒரு நேரம், நம்முடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் அவருக்கு ஏற்றதாக எப்பொழுதும் அமைய வேண்டும். நான் ஒவ்வொரு நாளும் பேசுகின்ற வார்த்தை ஆண்டவருக்கு உகந்த வார்த்தையாக இருக்கின்றதா? நான் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அவருக்கு உகந்த செயலா என்று நாம் சிந்திக்கும் பொழுது நாம் வாழ்விலே மனமாற்றத்தை சந்திக்க முடியும். ஆண்டவர் நம்முடைய இல்லத்தில் தங்குவதற்கு நாம் தயார் செய்கின்றோம். மேலும் இந்த திருவருகை காலம் கொடுக்கின்றது நம்பிக்கை நமக்கு அதிகமாக வலுவூட்டுகின்றது. ஆண்டவர் மீண்டும் வருவார், நம்மை மீட்பார். இரண்டாவது வருகையா வருகையானது நம்மை மீட்டு நமக்கு அந்த நிலை வாழ்வு, நிறை வாழ்வை நமக்கு முழுமையாக தருவார். எனவே நாம் கவலைப்பட தேவையில்லை. அவரை நாம் எளிதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், எதிர்கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்றைய நற்செய்தி நமக்கு விளக்குகின்றது. முதல் வாசகத்திலும் சரி நற்செய்தியிலும் பார்க்கின்றோம். நற்செய்தியிலே மிக அழகாக அவர்கள் பயன்படுத்துகின்றார்கள்.
ஏறக்குறைய இந்த நாற்பது நாட்கள் தண்ணீரிலே மிதந்த இந்த நோவாவை பற்றி எளிதாக சொல்கின்றார்கள். நோவாவின் காலத்தில் என்கிற அந்த ஒரு வார்த்தை, ஏனென்றால் நோவாவின் காலத்திலே நோவா ஆண்டவருடைய வார்த்தையை உடனடியாக செவி மடுத்தார், ஏற்றுக்கொண்டார். ஆண்டவர் சொன்ன அனைத்தையும் நிறைவாக செய்தார். அதற்கு முன்னதாக உண்டார்கள், குடித்தார்கள், மனம் போன போக்கிலே வாழ்ந்தார்கள். கடவுள் என்று ஒருவர் இருக்கின்றார் என்று அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் எந்த அளவுக்கு தவறு செய்யணுமோ அவர்கள் அந்த அளவுக்கு தங்களுடைய மனம் போன போக்கிலே செய்தார்கள். நோவாவின் காலத்துக்கு பின் அந்த நாற்பது நாட்கள் தண்ணீரிலே அங்கே அழிவுற்ற பின்பு ஒரு புதிய உலகை அவர்கள் கண்டார்கள். அதுபோன்றுதான் மணுமகனுடைய அந்த வருகையும் ஒரு புதிய உலகை இந்த உலகிற்கு கொண்டு வருகின்றது. யார் யாரெல்லாம் ஆயத்தமாக இருக்கின்றார்களோ அவர்கள் ஆண்டவரோடு இணைந்து செல்ல முடியும் என்பதுதான் நற்செய்தியை நமக்கு தெளிவாக விளக்குகின்றது. அதையும் நாம் எதிராக பார்க்கும் பொழுது ஒரு ஓட்டுநர் எப்பொழுதும் ஏறக்குறைய எவ்வளவு தூரம் சென்றாலும், இவ்வளவு தூரம் நான் செல்கின்றேன், ஒரு சில மணித்துளிகள் நான் கண் மூடலாம் என்று ஒரு நாளும் நினைத்தது கிடையாது. எனவே அவர் எப்படி விழிப்பாய் இருந்து ஒவ்வொரு இடத்தையும் அவர் தெளிவாக பார்த்து ஓட்டுகின்றாரோ அது போன்றுதான் நாமும் எப்பொழுது ஒவ்வொரு நிமிடமும் ஆண்டவர் வருகிறார், ஆண்டவர் வருகிறார் என்று ஒரு விழிப்போடு நாம் காத்திருக்க வேண்டும், எதிர்நோக்கி செல்ல வேண்டும் என்பதை இந்த திருவருகை காலம் நமக்கு அறிவுறுத்துகின்றது. மேலும் இந்த நாட்களிலே ஜீவனை தாங்கிய அன்னை ஜீவ மாதா, அதுக்கு தான் குறிப்பாக இந்த நாட்களிலே மிக விமரிசையாக அழகாக கொண்டாடப்படுகிறார்கள். சென்னை எடுத்துக்கொண்டால் சென்னை சென்ட் தாமஸ் மவுண்டிலே அகில உலகம் மற்ற அனைத்து இடங்களிலும் இருந்து குறிப்பாக இந்த குழந்தை பாக்கியத்திற்காக வருகின்ற தாய்மார்கள், கருத்தாங்கியவர்கள் என்று சிறப்பாக வந்து இந்த விழாவை அங்கே கொண்டாடுவார்கள். ஏனென்றால் அங்கே மலை மேலே இருக்கின்ற அந்த கருத்தாங்கிய அன்னை, எதிர்நோக்கி அன்னை, ஜீவனை தாங்கிய அன்னை என்று அன்னைக்கு சிறப்பாக தேர் எடுத்து ஜெபிப்பார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இந்த கருவுற்ற ஒவ்வொரு தாய்மார்களுக்கும் ஆண்டவர் துணையாக இருக்க வேண்டும். யார் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்திற்காக ஜெபிக்கின்றார்களோ அனைவர்களுக்கும் இந்த திருவருகை காலம் குழந்தை இயேசு இந்த உலகிற்கு வந்ததை போல அவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த குழந்தை செல்வம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நம்முடைய தாயாம் திருச்சபையானது இந்த நான்கு வாரங்களிலும் சிறப்பாக இந்த குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு தாய்மார்களுக்காகவும் ஜெபிக்கவும் அழைப்பு விடுக்கின்றது. எனவே பிரியமானவர்களே, இந்த நான்கு வாரங்களில் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். நம்மிடம் ஜெப உதவி கேட்ட ஒவ்வொருவருக்காகவும் நம்முடைய ஜெப உதவி யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்காக நாம் சிறப்பாக நாம் ஜெபித்து ஆண்டவர் இயேசுவை நம்முடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் பிறப்பதற்கு நம்மை நாமே தயாரிப்போம். ஆமேன்.